நன்றி தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர்கள் சாட்டை துறைமுருகன் அவர்கள் வீர பெரும்பாட்டன்கள் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களுடைய வீரத்தை போற்றுகிற இந்த பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மாமன்னர்களை பேசுகிற பொழுது சில மைராண்டிகளை பற்றி பேசக்கூடாது என்றுதான் நான் வந்தேன் நாட்டிற்கு வெடியல் வந்துவிட்டது என்று பெருமையோடு பிரீத்திக் கொண்டார்கள் உங்களுடைய வெடியலா திருவரம்பூர் பேருந்து நிலையத்தில் கூட மின்சார விளக்கு போட முடியாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விடியல் வந்துருச்சு சொல்றது மிகப்பெரிய வேடிக்கை இது எல்லா நாளும் எரியுமா எரியலையா இன்னைக்கு எரியலையா எல்லா நாளும் எரியும் இன்னைக்கு ஏன் இருட்டா இருக்கு இருட்டை விரட்டுகிற உண்மையான சூரியன் சீமான் வந்திருக்கிறார் என்பதால் இது இந்த சேர்த்து அந்த சிகப்பு சட்டை போட்ட சூரியன் உட்கார்ந்து இருக்காரு இந்தியாவினுடைய வரலாற்றை நாம் படிக்கிற பொழுது இந்திய வரலாறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து துவங்குகிறது அதுதான் இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தின் துவக்கம் என்று சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தமிழ்நாட்டு பாடத்திட்டம் இந்திய பாடத்திட்டம் எல்லாம் சொல்கிறது எங்கே துவங்குகிறது கொல்கத்தாவிலே துவங்குகிறது எதற்காக துவங்குகிறது சிப்பாய் புரட்சியினுடைய துவக்கம் என்று அழைக்கப்படுகிறது இந்திய விடுதலை முதல் வீரன் மங்கள் பாண்டே என்று பெருமையோடு பேசுகிறார்கள் துப்பாக்கி அந்த துப்பாக்கில குண்டு போற அந்த குண்டு பன்றி கொழுப்பும் மாட்டுக் கொழுப்பும் தடவி இருக்கு அதனால் அங்கிருக்கக்கூடிய பிராமணர்களும் இஸ்லாமிய போர்வீரர்கள் போர்வீரனா நேதாஜி சுபாஷ் படை வந்த போர்வீரன் கிடையாது வெள்ளக்காரன் படையில இருந்த போர்வீரன் வெள்ளக்காரன் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த மங்கள் பாண்டே உள்ளிட்டவர்கள் நாங்கள் எப்படி மாட்டு கொழுப்பையும் பன்றி கொழுப்பையும் எங்கள் வாயில் வைத்து கடித்து துப்பாக்கியில போடுவோம் போட மாட்டோம் இது எங்கள் வருணாசிரம கோட்பாட்டிற்கு மதத்திற்கு எதிரானது என்று சொல்லி மாட்டு பன்றிக் கொழுப்புக்கும் எதிராக அந்த துப்பாக்கியில சொல்லி போட்ட சண்டை மங்கள் பாட்டே போட்ட சண்டை உயிரதிகாரியை துப்பாக்கி வச்சு சுட்டுக் கொண்டாரு பதிவு செய்கிறது இது இந்திய வரலாறு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழத்தின் வரலாறு இதில் மறைக்கப்பட்டிருக்கிறது ஒரு மாட்டுக்கறியும் பண்டிகரியும் பூசப்பட்ட ஒரு துப்பாக்கி தோட்டாவை தொடமாட்டேன் என்று போட்டது உண்மையிலே விடுதலை போராட்டமா எந்த இடத்திலிருந்து வெள்ளக்காரன் கிளம்பி வந்தாலும் அந்த இடம் வரை அவனை ஓட ஓட விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் புலித்தேவனும் அலகத்துக்கோணும் வெள்ளி காலாடியும் சுந்தரனையும் அதன் தொடர்ச்சியாக முத்துவரும் வேலு நாச்சியாரும் எங்கள் பாட்டன்கள் மா மன்னர்கள் மறு வீரர்கள் போட்ட சண்டை விடுதலை போராட்டமா என்பதை மான தமிழ் மக்கள் நீங்க புரிந்து கொள்ளணும் எது சண்டை எது போரு எல்லாரும் சண்டை போட்டோம் சண்டை போட்டோங்கிறான் வெள்ளக்காரன் வந்து சண்டை போட்டது பல பாட்டன்கள் ஆனா வெள்ளக்காரன வடிவேல்கள் சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்டு சண்டை போட்ட தான் நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர்கள் அப்படி சண்டைக்கு வம்பழுத்த இடம் எந்த தெரியும்ல எதுக்காக திருச்சியில மருது கூட்டம் திருவரம்பூர்ல கல்லறல் இருக்காங்க மறவர் இருக்காங்க அகமுடியர் இருக்காங்க அந்த ஓட்ட வாங்கினுக்கு போட்ட கூட்டம் இல்ல இது

வரலாற்றை தமிழருக்கு கடத்துகிற நடத்த கூட்டம் இந்த கூட்டம் இது என் வரலாறு போடப்படும் இருந்தாலும் கிளந்து எழுவான் எப்படி எல்லாம் ஒரு உண்மையான வீரன் மறைக்கப்பட்டிருக்கிறான் இங்க யாருக்கு உண்மையிலே செல்ல வந்திருக்க யாருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி மருத்துவரில் ஐநூத்தி பேர் தூக்கில் போடப்பட்டிருக்கான் வெறும் மருது பாண்டியர் தூக்கல தொங்கல ஐநூத்தி ரெண்டு பேர் தூக்கல தொங்கினா இந்தியாவுடைய ஜாலியன் வாலாபாக்கு எத்தனையோ போராட்டங்களை பதிவு செய்கிறது வரலாறு ஆனால் மருது பாண்டியோடு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்பட்டதை போல ஒரு மாஸ்ட் இந்திய வரலாற்றில் நடந்ததே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பெரும் வீர வரலாறு மருது பாண்டியுடைய வரலாறு இன்னைக்கு பபுல்காம

வீட்டுல களி கண்டி இல்ல களிக்கு என்ன ஊத்தி சாப்பிடணும் இருக்கிற உணவுல ரொம்ப ரொம்ப மெதுவானது மெதுவானது எல்ல எல் யாரையும் புதுக்க முடியாது அதனாலதான் எள்ள கொட்டி மாட்டை வச்சு அரைப்பாங்க ஆனா மருதுபாண்டி எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருந்தா ஆறு புள்ளி அஞ்சு அடி பெரிய மருது ஆறு புள்ளி ரெண்டு அடி சின்ன மருது இவன் சிலை எம்பிட்டு காண்ட வச்சான அவனை கணக்கு பண்ணிடாத ஆறு புள்ளி அஞ்சு அடி உயரம் ஒவ்வொரு கையும் என் தொடல்ல என் ரெண்டு தொடையும் சேர்த்த ஒரு கை அப்படி இருக்கும் எல்லை அப்படி பிடிச்சி அப்படி இப்படி பிடிக்கிறான் என்ன வடியுது எல்லை பிடித்து பிடிக்கிற போது என்னை வடிந்தது என்றால் அவன் எவ்வளவு உறுதியான வீரனாக இருந்திருப்பான் என்பதை நீங்கள் கற்பனை செஞ்சு பாருங்க அதனுடைய ரீதத்திற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு ஆற்காட்டு நவாப்பு ஆற்காட்டு நவாப்பு தூந்து விடுறாரு வெள்ளைக்காரனுடைய இணக்கமாக இருந்துக்கோங்க உங்களுக்கு சில பொற்காசுகளை நாணயங்களை ஆற்காட்டு நவாப் கொடுத்துருக்காரு அப்படியா சரிக்கு உள்ள நவாப் அவன் எப்படி பேசியிருப்பான் நம்ம இப்போ வாரங்கள் ஆற்காட்டு நவாப் அவர்களே உங்கள் இடத்துல நாங்கள் அப்படியே பேசியிருப்பாங்க ஏட சரிக்குள்ள யார் நீ தொலைச்சி விட அவ்வளோதான் அந்த மண்ல இருந்து பிறந்து வந்த எங்க அண்ணன் சீமான் இப்படி பேசும்போது சீமானுக்கு பாட்டா கூட மருந்து எப்படி பேசிருப்பான் கற்பனை பண்ணி பார்க்க முடியல இது கொஞ்சம் படிச்சு பண்பட்ட அண்ணன் மனிதன் இப்படி பேசுற பொழுது அப்போ நாணயத்தை கையில கொடுக்கறாங்க அப்படி எடுத்துக்கிறாரு எடுத்துட்டு இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல இந்த ரெண்டு விரல் இடுக்கல வச்சு நாணயத்தை நசுக்கி போட்டிருக்காரு பெரிய மருது அப்படி இருந்தால் அவன் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருப்பான் என்பதை நாம் செய்ய நம் கஷ்டம் பண்ணி பார்க்க முடியும் அப்படிப்பட்ட மாவீரன் முத்துவடநாதனுடைய தளபதியாக ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் அனுப்புவதற்கு முன்பாக இவங்க எவ்வளவு பெரிய வீரனாக இவங்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும் மன்னன் கிடையாது நம்ம மாதிரி சீமான மாதிரி தேவான மாதிரி ஹிமா மாதிரி என்ன மாதிரி உங்கள மாதிரி மக்கள்ல ஒருத்த மருது வாண்டி புலி தேவனும் அழகமுத்துக்கோனும் மன்னர்கள் குறுநில மன்னர்கள் ஆனால் மருது வாண்டியர்கள் மன்னர்கள் அல்ல மக்களில் ஒருவர்கள் அப்போ அரண்மனையில அவங்க அப்பா பணி செய்யறாங்க அரண்மனையினுடைய கதவுகளை வந்து இரவு மூடுவது வழக்கம் உள்பக்கமும் பீரங்கி வச்சு முடிவாங்க வெளிப்பக்கமும் பீரங்கி வச்சு முடிவாங்க பீரங்கி பெரிய இரும்பு பீரங்கி அந்த பீரங்கி வச்சு முடித்த இருபது பேருக்கு குறைஞ்சு கதவை தள்ள முடியாது திடீர்னு பார்த்து காவலாளி காலையில் கண் விழிச்சு பார்த்தா கதவு திறந்து கிடக்கு அரமணை கதவு ராமநாதபுரத்துடைய அரமணை கதவு என்னடா கதவு திறந்து கிடக்க அப்படின்னா எவனோ ஒரு கல்ல வந்திருக்கிறான் வீட்டுக்குள்ள அப்படி இன்னைக்கு பாத்துருவோம் கண்டுபிடிச்ச உடனே ஒட்டுமொத்தமான காவலாளிகள் நிற்கிறாங்க திடீர்னு பார்த்தா திருப்பி அன்னைக்கு இரவும் கதவு திறக்குது உள்ள பார்த்தா இருபது பேர் நிற்பான பார்த்தா ரெண்டே ரெண்டு சின்ன பசங்க ரெண்டு பேரையும் மன்னருடைய மன்னர் கூட்டு இந்த ரெண்டு பசங்க தான் இந்த கதவை திறந்து திறந்துருக்காங்க என்னப்பா அவங்க பேர்னா ஒருத்தர் பேர் பெரிய மருது ஒருத்தர் பேர் சின்ன மருது இருபது தள்ளி திறக்க வேண்டிய கதவை ரெண்டே பேர் திறந்தா இவன் தாங்க என் தளபதி என்று அன்னைக்கு முடிவெடுக்கிறார் மக்கள் ஒருத்தர் தளபதியா மாறுறாரு தன் மகளை கட்டி கொடுக்கும் போது மகளின் பாதுகாப்புக்காக வேலுநாச்சியாருக்கு பாதுகாப்புக்காக ரெண்டு பேரையும் அனுப்புறாங்க அவன் எவ்வளவு பெரிய விசுவாசியாக இருந்திருப்பான் எல்லா எல்லாருமே லாயல் ஆர்மின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த லாயல் ஆர்மியாக அவன் எப்படி இருந்தான் என்பதை முடிவு செய்யறாங்கன்னா திருச்செந்தூருக்கு சாமி கும்பிட முத்துடநாத குதிரையில போயிடுறாரு இந்த கோவிலுக்கு செய்ய வேண்டிய அவங்க செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டிய பொருளை ஒரு விட்டது முத்துடநாதர் பக்கத்துல குதிரையில வந்த பெரிய மருந்து இந்த மாதிரி திருச்செந்தூருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை வீட்டில் மறந்து அப்படின்னு குதிரையில கிளம்பி போறாரு போற வழியில குதிரை கீழே விழுந்துருது பொருளை எடுத்துறாரு ஓட்டம் எடுத்து ஓடுறான் ஓடும் போது நம்ம காக்கா முள்ளுன்னு சொல்லுவோம் இந்த குளத்துல வந்து சீம நாட்டு கருவேல அந்த கருவேல முள்ளு காலுக்குள்ள ஏறிடுது கருவேல முல்லை புடுங்கி போட்டா ரத்தம் வெளியேறும் அது உடச்சோர்வு ஏற்படும் என்று கருவேல முல்லை இடுப்பிலே வைத்திருந்த வனதையை எடுத்து கருவலம் உள்ள அடிச்சிட்டு ஓடி போய் அந்த பொருளை முத்துநாடு ஒப்படைச்சவ நம்ம பாட்டம் பெரிய மருது விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் விளை நிலம் மருது வாண்டி அதனால விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் விளை போன திருவரும் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று அண்ணன் சீமான் முடிவெடுத்தார் சாதாரண ஆட்கள் கிடையாது ரெண்டு பேரும் வரலாற்றை புரட்டி போட்டவர்கள் பாருங்க இந்த படருக்கு பாருங்க சீமான் சாதிக்கு போராடுகிறார் என்று சொல்லுகிற எவனால் ஒருத்தன் கேமராவை திருப்பி படம் பிடிச்சு கண்ட கண்ட தளபதி தற்கொலை நாய்களை படம் பிடிக்கிற உங்கள் கேமராக்கள் இவர்களை படம் பிடிக்கட்டும் யாரு தீரன் சின்னமலை சவத்தையா தம்பி முத்துக்கருப்பு தேவர் ஊம துறை வரும் ராஜா அதே நம்ம பாட்டன் கோவை கோமார் நாயக்கல் துந்தாஜி வாக்கு என்று தென்னிந்தியா முழுமைக்கும் மருது ஒருங்கிணைத்த அந்த மா மன்னருடைய படங்களை வைத்திருக்கிறோம் இதுதான் சாதி அரசியலா காலையில இந்த படத்தை வைக்கிற போது சீமான் கேட்டேன் நம்ம பாட்ட மருதுபாண்டிக்கு பாண்டிக்கு வீர பெரும்பாட்டு போட்டலாம் தீரன் சின்னமலைக்கு வீர பெரும்பாட்டு போட்டலாம் சிவத்தையா தம்பிக்கு வீர பெரும்பாட்டு போட்டலாம் நம்முடைய பாட்ட முத்துக்கருப்பு தேவருக்கு வீர போலாம் நம்முடைய மற்ற பாட்டன்கள் மற்றவங்க இருக்க ஊமத்துறை தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர் கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவர் பழசி ராஜா கேரளாவை மலையாளத்தை தாய்மொழியை அவர்களுக்கு என்னென்ன போட டே காந்தி இந்த நாட்டில் தாத்தாவாகலாம் சோனியா ஆட்டாளாக என் மண்ணிற்காக போராடிய பழசி ராஜாவும் எங்கள் பாட்டல் உமத்திலையும் பாட்டல் அவளை என்னடா முட்டாப்பைய அண்ணன் கூட வந்து பதினஞ்சு வருஷம் என்னடா அரசியல் படிச்சு கேட்டார் தூக்கி வாரி போட்டுச்சு வரலாற்றை படித்த ஒருவனால் மட்டுமே வரலாற்றை படைக்க முடியும் என்று சான்றுக்கு எடுத்துக்காட்டி எங்களுடைய எல்லாரும் வீர ஏன் பேர் குமாரசாமி பிறவிலே காது கேளாது பிறவிலே பேச முடியாது ஆனால் இருபத்தி நாலு சமிக்கைகள் மூலமாக தன்னுடைய படையை கட்டுப்படுத்திய மாமலன் ஊமத்துறை என்கிற நம்முடைய பாட்டன் பாட்ட ஏன் இந்த மண்ணின் விடுதலைக்காக உழைச்சா அதனால பாட்ட அவன் வந்து ஊமத்துற வைக்க போற பாருங்க பேச தெரியாது காது கேட்காதுல வைக்க போற அடிக்கடி பிரிச்சு அப்படின்னு ஊதுவானா இது மாதிரி வெள்ளக்காரன பழக்க வரணும்னு சொல்லுவானா எப்பட்ட வீரம் பாருங்க அந்த தான் ஒட்டுமொத்தமான நம்முடைய பாட்டனுடைய சண்டையே ஊமத்துறை என்கிற தெலுங்கை தாய்மொழியா கொண்ட கட்டபொம்மனுடைய சொந்த தம்பிக்காக நடந்த சண்டை அந்த சண்டை ஏன் தமிழர்கள் நம்பி வந்துவிட்டால் உயிரையும் கொடுத்து போராடுவார்கள் என்பதற்கு சான்று நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர்கள் அப்படிப்பட்ட பாட்டனுக்கு தானே இந்த மண்ணில சிலை இருந்திருக்கணும் இருக்கா வீரமே மருது மருது வாண்டி நம்ம ஆளுக்க என்று அங்குடைய போட்டுக்கிறீங்களே அந்த மருது வாண்டிக்கு திருச்சியில் திருச்சி பிரகடனம் நிகழ்த்திய இடத்துல ஒரு சிலை உண்டா மாட தமிழ யாராவது ஒருத்தர் கேட்டது உண்டா

தீரன் கால தீரன் இன்னைக்கு வந்து ஜி டி நாயுடு பாலம் பேரன் காலத்தில் தீரன் பாலமாக எப்படி மாறுமோ அப்படி திருச்சியிலே பிரம்மாண்டமான சிலைகள் எங்கள் பாட்டன் மருதுவாண்டி இருக்கு என்னடா பாகுபலி சிலை டேய் பாகுபலியோட பத்து பாகுபலி டா என் பாட்டை மருதுவாண்டி நீ பாகுபலி காந்தாரா தேசியப்பாட்டு இப்ப நீ ஃபீல் பண்றா வவு ப்ரவுட் மூமெண்ட் அப்படிங்கிற

கைவளரி வீசெறிஞ்சா கைலாசம் கதறுமடா வேல்கம்பு விட்டெறிஞ்சா வெண்ணில வில் தைக்குமடா இருநூறு வருஷம் முன்னே இன மானம் காத்தவண்டா வெள்ளை இருட்டை வெளியே விரட்டி அடிச்ச டா மானம் காத்த மரபனடா இவன் மருதுபாண்டி எற்தோலனடா தென்பாண்டி சிங்கமடா தென் தமிழ் வாடும் தங்கமடான்னு அப்படிப்பட்ட வரலாற்று பெருமை கொண்ட ஒற்றை வளரையில் ஒட்டுமொத்த வெள்ளக்காரணியும் ஓட ஓட விரட்டி அடித்த நம் பாட்டனுடைய வரலாற்றை திருப்பி எழுதத்தான் இந்த கூட்டத்தை திருவரும்பொருளை நாங்கள் போட்டிருக்கிறோம் இங்கே உண்மையிலேயே நான் சத்தியமாகவே இந்த தொகுதியினுடைய பிரச்சனையை வேற இடத்துல பேசலாம் நினைச்சேன் இறுதியாக இங்கே மரியாதைக்குரிய பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்

அன்பில் தர்மலிங்கத்தை விட உங்க தாத்தாவை விட கருணாநிதி உங்க தாத்தாவுக்கு இல்லாத சில கருணாளிங்குற பேத்தாவுக்கு என்னையா சேலை என்ன சேலை காலம் மாறும் நேபாளத்துல பாக்குறோம் இலங்கையில பார்த்துட்டோம் அப்படி ஒரு காலம் வரப்போது இந்த திருவெறும்பூர் தொகுதியில் ஜல்லிக்கட்டு மைதானம் அமைத்து அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம்னு பேரு வைக்கிறாங்க கலைஞருக்கு மாட்டுக்கு என்ன சம்பந்தம் அவர் மாடு அடக்கிற ஆள் இல்லையே நூல் எழுதுறாள் ஜல்லிக்கட்டு கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் இந்த மண்ணில் ரத்தனவேல் தேவர் இல்லையா கரியால் சோழன் பிறக்கலையா ராஜராஜ சோழம் பிறக்கலையா ராஜேந்திர சோழம் பிறக்கலையா யார் பிறக்கல அவர்கள் இல்லாத பெருமை எப்படி கலைஞர் கருணாநிதி வந்துச்சுன்னு நான் கேட்கல உங்க கட்சியில திருவரும்பூர்ல ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மான தமிழை என்ற கேட்க சொன்னான் ஏன் பேர் சொல்லவா ஒன்றிய செயலாளர் சரிப்பா முன்னால் சட்டமன்ற உறுப்பினர் கேக்க சொன்னாரு அவர்தான் தான் கேக்க சொன்னாரு கொடுமையை பாருங்க அப்போ வரலாற்றை மறைக்க கலைஞர் சில வரலாற்றை மறைக்க கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு மைதானம் இதை உடைப்போம் ஒரு நாள் அந்த இடத்தை உடைப்போம் சொல்லல இந்த வரலாற்றை உடைப்போம் உண்மையான வரலாற்றை எழுதுவோம் வரலாற்றை படி வரலாற்றை படை வரலாறாகவே வா என்ற எங்கள் தலைவன் பிரபாகருடைய சிந்தனைக்கேற்ப இந்த வரலாற்றை புடைத்து போறது ஒரு காலம் வரும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துவங்க இருக்கிறது எட்டு புள்ளி ரெண்டு வச்சுக்கிட்டு எப்படா நீங்க அதிகாரத்தை பிடிப்பீங்கன்னு கிண்டல் பண்ணாத இந்த உலகத்தில் எல்லா நாடுகளையும் ஆண்டது சிறுபான்மைதான் அப்படி இன்றைக்கு டிசைடிங் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இடத்துக்கு வந்து நாள் கோட்டையை பிடிப்போம் கொடி இந்த திருவரமுறை பறக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்